கிரேஸ் டேபர்னக்கிள் அப்போஸ்தலிக் சர்ச் உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். திங்கட்கிழமை, தை மாதம் 19ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு கொடுக்கப்பட்ட கிருபையின் ஆவி. இன்றைய தியான வசனம் எபிரெயர் 10ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். கிருபையின் ஆவியை நிந்திக்கிறவன் எவ்வளவு கொடிதான ஆக்கினைக்கு பாத்திரவானாக இருப்பான் என்பதை யோசித்து பாருங்கள். தியானம். பிரியமானவர்களே, கிருபையின் ஆவியை அசட்டை பண்ணாதிருங்கள். ஆகையால் சகோதரரே, நாம் பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிப்பதற்கு இயேசுவானவர் தமது மாமிசமாகிய திரையின் வழியாய் புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினபடியால், அந்த மார்க்கத்தின் வழியாய் பிரவேசிப்பதற்கு அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கிறபடியினாலும், தேவனுடைய வீட்டின் மேல் அதிகாரியான மகா ஆசாரியர் நமக்கு ஒருவர் இருக்கிறபடியினாலும் நாம் நடத்த வேண்டிய கிரியைகள் உண்டு. நியமிக்கப்பட்ட இந்த ஓட்டத்திலே நாம் தனியாக ஓடுவதில்லை. சத்திய ஆவியாகிய துணையாளர் நம்மோடு இருக்கின்றார். எனவே துர் மனசாட்சி நீங்கின உண்மையுள்ள இருதயமும் சுத்த ஜலத்தால் கழுவப்பட்ட சரீரமுள்ளவர்களாகவும் விசுவாசத்தின் பூரண நிச்சயத்தோடும் தேவனிடத்திலே சேர வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் நம்முடைய நம்பிக்கையை நாம் அறிக்கை செய்ய வேண்டும். அன்புக்கும் நற்கிரியைகளுக்கும் நாம் ஏவும்படி ஒருவரை ஒருவர் கவனிக்க வேண்டும். சபை கூடி வருதலை விட்டுவிடக்கூடாது. நாளானது சமீபித்து வருவதால் பக்தி விருத்தி அடையும்படிக்கு ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல வேண்டும். சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்த பின்பு நாம் மனப்பூர்வமாய் பாவம் செய்கிறவர்களாயிருந்தால் பாவங்களின் நிமித்தம் செலுத்தத்தக்க வேறொரு பலி இனி இராமல் நியாய தீர்ப்பு வருமென்று பயத்தோடே எதிர்பார்க்குதலும் விரோதிகளை பட்சிக்கும் கோபாக்கினையுமே இருக்கும். மோசேயினுடைய பிரமாணத்தை தள்ளுகிறவன் இரக்கம் பெறாமல் 2-3 சாட்சிகளின் வாக்கினாலே சாகின்றானே. தேவனுடைய குமாரனை காலின் கீழ் மிதித்து தன்னை பரிசுத்தம் செய்த உடன்படிக்கையின் இரத்தத்தை அசுத்தமென்றெண்ணி கிருபையின் ஆவியை நிந்திக்கிறவன் எவ்வளவு கொடிதான ஆக்கினைக்கு பாத்திரவானாயிருப்பான் என்பதை யோசித்து பாருங்கள். ஜீவனுள்ள தேவனுடைய கைகளில் விழுகிறது பயங்கரமாயிருக்குமே என்று எபிரெயர் 10ஆம் அதிகாரத்திலே தெளிவாக கூறப்பட்டிருக்கின்றது. எனவே கிருபை கிருபை என்று கூறிக்கொண்டு சுய இச்சைகளின்படி நடந்து பாவத்திலே நிலை நிற்கிறவன் தனக்கு கொடுக்கப்பட்ட கிருபையின் ஆவியை அசட்டை பண்ணுகின்றான். நீங்களோ தேவ பயத்தோடு ஜீவனம் பண்ணுங்கள்.
ஜெபம் செய்வோம். மேன்மையானவைகளுக்காக என்னை அழைத்த தேவனே, நீர் கொடுத்த மிகுந்த பலனுக்கேதுவான தைரியத்தை நான் விட்டுவிடாமல் முடிவு பரியந்தம் சத்தியத்தில் நிலைத்திருக்க என்னை பலப்படுத்துவீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் கலாத்தியர் 2ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம்.